நம்மையும் அந்நிலையில் கூட்டி வைத்தார் என்று கூறுகிறார். பெண்மைக்கு உரிய குணங்கள் மென்மை, அச்சம், மடம், நாணம், விழிப்பு பெண்ணிற்குரிய குணங்கள் தான். ஆனால் ஒரு ஆண் கற்பு நெறி தவறிவிட்டால் அவன் தப்பித்துக் கொள்வானாம். பெண்களோ தண்டனைக்கு உள்ளாகிறார்கள். கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம் என்று பாடினவர், புரட்சி குரல் கொடுத்தவர் மகாகவி. பெண்ணுக்கு விடுதலை நீர் இல்லை என்றால் பின் இந்த உலகினில் வாழ்க்கை இல்லை என்று ஆணித்தரமாக முழக்கமிட்டவர். பெண்மையின் மென்மை சின்மையினை உணர்ந்த பாரதி கண்கள் இரண்டில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமா? பெண் அறிவை வளர்த்தால் பேதமை நீங்கும், புலமை இலங்கும் என இடித்துரைத்தார். மடமை நாட்டிலிருந்து அகல வேண்டுமானால் பெண்கள் அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும், விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதே அவருடைய எண்ணம். பெண் மக்கள் கல்வி பெற்றால் நன்மக்களை பெற்று நாடு போற்றும் சான்றோர்களாக ஆக்குவார்கள். தனது குடும்பத்தை திறம்பட நடத்துவார்கள். அறிவியல் கண்டுபிடிப்புகளால் உண்டான அறிவியல் சாதனங்களை ஆக்கமாக உபயோகப்படுத்தி நன்மை காண்பார்கள். பொருளாதாரம் அறிந்து சிக்கன வாழ்வை மேற்கொள்ளவும் செய்வார்கள். வெட்டி பொழுது வீண் பொழுதை போக்காமல் சம்பாதித்து வீட்டையும் நாட்டையும் காக்கவும், ஒரு பெண் தனது சொந்த காலில் நிற்கவும் கல்வி மிகவும் இன்றியமையாதது என்பதை பாரதி வலியுறுத்தி கூறினார். இன்று நாம் நினைப்போம் பெண்கள் வெல்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே வென்றிருக்காங்க, முழுமையாக வென்றிருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. அதாவது இன்று பெண்கள் ஈடுபடாத துறையே இல்லை. சிறந்த மருத்துவர்களாக, பொறியியல் வல்லுநர்களாக, அரசியல்வாதிகளாக, ஆட்சி தலைவர்களாக, சட்ட வல்லுநர்களாக, விமானியாக, ஓட்டுநராக அனைத்து துறைகளிலுமே பெண்கள் முத்திரை பதித்து வருகிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது. பெண்ணடிமை தீர்வட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்தல் முயற்கொம்பே என்றார் பாரதி. பெண்கள் சமூக கட்டுக்குள் இருந்து தன்னை விலகி செல்லாமல் தன் உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்காக அவர்களுக்கு போராடும் குணம் உடையவர்களாகவே அவர்கள் இருக்கிறார்கள். வள்ளுவர் சொல்வார், பெண்ணை வாழ்க்கை துணை என்று. ஏன் புறநானூறு காட்டுகிறது. ஔவை என்ற பெண்பாற் புலவர் மன்னரிடம் தூது சென்றதாக புறநானூறு காட்டுகிறது. இடைக்காலத்தில் தான் பெண்கள் உரிமை இழந்து அடிமைகளாக வீட்டில் முடக்கப்பட்டிருந்தார்கள். பின்னர் தான் இப்போது ஓரளவு, அதாவது இன்னும் நம்ம முழுமையாக விடுதலை பெற்றோம் என்று சொல்வதற்கு இல்லை. உலக மக்கள் தொகையில் பாதிக்கு பாதியாக விளங்குகின்ற பெண்கள் கல்வியறிவு இல்லை என்றால் சமுதாயம் ஒருபோதும் மேம்பட முடியாது என்றுணர்ந்த சான்றோர் பலர் பெண் கல்வியை வலியுறுத்தினார்கள். ஒருமுறை கல்கத்தாவிலே ஒரு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பாரதி சென்றிருந்தார். அப்போது அவரை சந்தித்த சகோதரி நிவேதா தேவி அவர்கள் கேட்டார், பாரதி, ஏன் உன் மனைவியை நீ இங்கு அழைத்து வரவில்லை என்று. அதற்கு ஐயா அவர்கள் சொன்னது போல, என் மனைவியை நான் என்னோடு கூட்டி வருவது எங்களிடையே இன்னும் வழக்கத்தில் இல்லை. தவிர காங்கிரஸ் கூட்டத்திற்கு செல்லம்மா வந்து என்ன பயன் என்றதும் நிவேதா தேவிக்கு மிகுந்த கோபம் வந்து விட்டதாம். உடனே கோபத்துடன் சகோதரி நிவேதா தேவி அவர்கள் பாரதியிடம், பெண்ணுக்கு சம உரிமையும் தகுந்த கல்வியும் கொடுக்காவிட்டால் சமூகம் எப்படி சீர்திருத்தம் பெறும்? மனைவியை உன் வலது கை என மதித்து வா பாரதி என்று நிவேதிதா தேவி பாரதியிடம் சொன்னாராம். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு பாரதி பெண் விடுதலை, பெண் உரிமை அந்த சிந்தனையில் மிகவும் எழுச்சி பெற்று செயல்படலானார். ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமா. இந்த கவிதை எழுதப்பட்டு இன்றைக்கு ஏறத்தாழ 100 வருடங்களாகிவிட்டது. அதாவது ஒரு முறை பாரதி, செல்லம்மா, அவருடைய இரண்டாவது மகள் சகுந்தலா புதுவையிலே அவர் குடியிருந்த போது அவர் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல ஒரு பெண் எதுக்குடி அந்த அவங்க பேரு, அவங்க 4 பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பாரதியார் ஒரு நிகழ்ச்சியை சொல்றாரு. நான் ஒரு முறை ட்ரெயின்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் எதிரே ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த மனைவி நடுத்தர வயது இருக்கும். அந்த மனைவி அப்படியே குனிந்த தலை நிமிராம இருந்தாங்க. அவர் அந்த ஒரு ஸ்டேஷன் வந்தோடனே அந்த கணவர் இறங்கி போய் தண்ணீர் குடிக்கிறதுக்கோ ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு கீழே இறங்கிட்டார். அந்த சமயம் அந்த மனைவி தலையை நிமிர்ந்து பாரதியிட, உங்கள்கிட்ட நம்ம சாதாரண யாரையும் சந்திச்சு எத்தாங்கள பஸ்ல, பேருந்துல, ட்ரெயின்ல போகும்போது கேட்குற மாதிரி, ஐயா உங்களுக்கு எந்த ஊரு, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க என்னன்னு கேட்டுருக்காரு. அந்த ஐயா திரும்பி வந்தோடனே மறுபடியும் அந்த அம்மா மறுபடியும் தலையை குனிஞ்சு அப்படியே இருந்தது. பாரதிக்கு அது ஆத்திரம் தாங்க முடியலையா. அவர் மனசுல இருந்தாராம், ஏன் என்கிட்ட இவ்வளவு கேள்வி கேட்கறவங்க அவங்க முதலே அந்த அவர் கணவர் இருக்கையில கேட்டா என்ன அப்படின்னு பாரதி வந்து அதை கோபமா கேட்டிருக்கிறார். கேட்ட உடனே அந்த எதுக்குறி சொல்லியிருக்காங்க, அப்படி இல்லை, தலை கவிழ்ந்து, அதாவது அடிமைகள் எஜமான்கள் முன்னால் தலை நிமிர்ந்து பேசக்கூடாது அல்லவா அப்படின்னு எதுக்கு சொல்லி, எதுக்குறி நீ என்ன சொல்கிறாய், பெண்கள் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாரதி.